Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் சமூக செயற்பாட்டாளர் piyushmanush அவர்கள். தோழர் வணக்கம்.
தோழர் வணக்கம். தோழர்
modi அவர்கள் தமிழ்நாட்டிற்கு வந்தபோது ஒரு விஷயத்தை சொல்லி வருத்தப்படுறாரு. தமிழ்நாட்டில் போதை பழக்கம் அதிகரித்து கொண்டே இருக்கிறது, இதனால் இளைஞர்களுடைய வாழ்க்கை சீரழியும், பாஜக வந்து ஆட்சிக்கு வந்துச்சுன்னா இதை பயன்படுத்துபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்து ஒடுக்கப்படும் அப்படிங்கிறாங்க. பாரதிய ஜனதா ஆட்சி அப்படின்றால் போதைப் பொருட்கள் இல்லாத ஆட்சி என்று பொருளா? modi அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க? தமிழ்நாட்டில் அவர் சொல்கிற மாதிரி போதைப் பொருள் அபாயம் இருக்குது, அதை பாஜகவால் தான் ஒழிக்க முடியுங்கிற டோனில் அவர் பேசியிருக்கிறத நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்?
தோழர், ட்ரக் கன்சம்ஷன் வந்து அதிகமானதுன்னா ஹாஸ்பிட்டல்ல கேசஸ் அதிகம் ஆகணும் இல்ல? ஸோ ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டாங்கன்னா எந்த மாதிரி ட்ரக்ஸ் எடுத்துட்டு இருந்தாங்க, எந்த மாதிரி ட்ரக்ஸை பயன்படுத்திட்டு இருந்தாங்க, எல்லாம் லிஸ்ட் வந்துடும் இல்ல? கரெக்டா? அதுவும் சிந்தட்டிக் ட்ரக்ஸ் வந்து இந்த மெட்டா பில்ஸ் இருக்குல்ல, ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியானது, 3.5 கோடி 5 கோடி ஒரு கிலோக்கு இருக்கிற இந்த ட்ரக் வந்து அது எடுத்தாங்கன்னா கண்டிப்பா அதுக்கு அடிமை ஆயிடுவாங்க. கொஞ்ச நாள்ல ஹாஸ்பிட்டல் போக வேண்டியது வரும் உறுதியா சிந்தட்டிக் ட்ரக் யூஸ்ல. தமிழ்நாட்டுல மோஸ்ட் மினிமல் கேசஸ் இருக்கு. This is from hospitals, rehab சென்டர்ஸ்ல இருந்து. கண்டிப்பா எங்க ட்ரக் யூஸ் இருக்கு. இது கஞ்சா ப்ரெவலண்டா இருக்கு வச்சுப்போம். அதுல மேஜர் இம்பாக்ட் என்னன்னா எவ்வளவு பேர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிட்டு இருக்காங்கன்ட்டு. எம்பியோட ஃபிகர்ஸ் எடுத்தீங்கன்னா, எம்பி ஒரு புவர் ஸ்டேட், எம்பி மத்திய பிரதேஷ் ஒரு புவர் ஸ்டேட், அதோட ஃபிகர்ஸ் தமிழ்நாடோட அதிகமா இருக்கு. யூத் அண்டர் ரீஹாப்ல Punjab highest, Haryana second, Rajasthan, Delhi, UP, MP எல்லாம் அப்படியே போட்டி போட்டுட்டு இருக்காங்க. நார்த் ஈஸ்டும் ரொம்ப எஃபெக்டடா இருக்கு. பட் அங்க ட்ரக்ஸ் வேற மாதிரி யூஸ், அங்க அதிகமா இந்த இன்ஜெக்ஷன்ஸ் எல்லாம் போட்டு பண்றாங்க, which is also in declining stage today. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து இந்த சித்தரிக்கிற வேலை இருக்குல்ல, இப்ப இந்த ஜாஃபர் சாதிக்கோட விவகாரம் தான் பயங்கரமா ஓடிட்டு இருக்கு. சடனா இந்த 2000 கோடி ஃபிகர் எங்கிருந்து வந்தது யாருக்குமே தெரியாது. மாட்டினது 50 கிலோ, அதுவும் சூடோ எஃபெட்ரின், அது தயாரிக்கப்படுற பொருள். இது ஃபார்மா இண்டஸ்ட்ரியிலையும் போவோம். இங்க வந்தாங்க, ரேடு போட்டாங்க, அது பண்ணாங்க, இது பண்ணாங்க, எதுவுமே மாட்டல. கரெக்டா சொல்ல? இல்ல நான் ஏதோ மிஸ் பண்ணிட்டேன் நான் நியூஸை.
இல்லை கரெக்டு தான்.
எதுவுமே மாட்டல. தனியா டிஆர்ஐ வந்து மதுரையில ஒரு பிரவீன் ஒரு ஆளை பிடிக்கிறாங்க. நேற்று வந்து ராமநாதபுரத்துல ஒரு 108 கிலோ பிடிச்சிருக்காங்க, ஹஷிஷ் பிடிச்சிருக்காங்க. இப்போ சடனா இன்ஃபிளக்ஸ் இங்க பிடிக்கப்படுதுன்னா அதெல்லாம் அவங்களே சொல்றாங்க, அது ஸ்ரீலங்கா போக வேண்டியது, அங்க போக வேண்டியது, இங்கிட்டு போக வேண்டியது. தமிழ்நாட்டுல யூத்தோட அவேர்னஸ் குவைட் சாட்டிஸ்பாக்டரியா இருக்கு. அவங்க இந்த போதைப் பொருளை யூஸ் பண்ணல. அப்ப ஏன் annamalai எஸ்பெஷலி கூவிட்டு இருக்கா அப்படி?
காலேஜஸ் போகணும், எல்லாம் பேரண்ட்ஸ் எல்லாம் அட்ரஸ் பண்ணணும், பெரிய பிரச்சனை, ஐயோ அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு, இளைஞர்கள்லாம் செத்து போயிட்டாங்க அப்படி இப்படிங்கன்னா ஃபேக்ட்ஸ் ஃபிகர்ஸ் கொடுக்கணும். எவ்வளோ டீனேஜர்ஸ் பாதிக்கப்பட்டிருக்காங்க, எத்தனை காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் பாதிக்கப்பட்டிருக்காங்க. சி, ரேவ் பார்ட்டி இருக்குன்னா இருக்கு. பணக்காரங்க வீட்டுக்கு பிள்ளைங்க அந்த ரேவ் பார்ட்டியில ஏதோ கன்சியூம் பண்றாங்களா? கன்சியூம் பண்றாங்க, உறுதியா பண்றாங்க. பர்சன்டேஜஸ் எவ்வளோ? இந்த ரேவ் பார்ட்டி நிறுத்த முடியுமா? நிறுத்த முடியாது, வாய்ப்பே இல்லை. இது பாட்டுக்கு க்ரோ ஆயிட்டு இருக்கும். Rock, rap, music scene, jazz இது எல்லாமே இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கும். அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. பார்ட்டி சீனும் இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கும். அனந்தமானி பார்ட்டி கொண்டாடினார்னா, பிலிம் ஸ்டார்ஸ் செலிபிரிட்டிஸ் கொண்டாடினா என்டையர் உலகமே கொண்டாடும். நம்ம பசங்க போய் கொஞ்சம் ரேவ் பார்ட்டி ஆர்கனைஸ் பண்ணிட்டாங்கன்னா அப்படியே கொந்தளிச்சு போவாங்க. இப்ப இங்க சிம்பிளான விஷயம் தோழர், எலெக்ஷனுக்காக இவங்க எது வேணா பண்ணுவாங்க. இதே ஒரு சிலிண்டர் பிளாஸ்ட் ஆனதுக்கு, ஒரு மனுஷன் செத்து போனதுக்கு கோயம்புத்தூர்ல இதே annamalai வந்து ISIS கூடாரமா மாறிடுச்சு தமிழ்நாடு சொன்னாபடி நேஷனல் டிவில. தமிழ்நாடு வந்து ISIS கூடாரமா மாறிடுச்சுங்கிற அப்படி தொடர்ந்து எக்காரணத்துக்கும் தமிழ்நாடு பேரை கெடுக்கணும், பயம் உண்டு பண்ணும், இந்து மக்கள் மத்தியில பயத்தை உண்டு பண்ணி உண்டு பண்ணி நாங்க தான் உங்களை காப்பாத்த வரோம் தெய்வம். இப்ப புதுசா இந்த ட்ரக்ஸை புடிச்சுக்கிட்டாங்க. Modi should have answered. modi க்கு அவ்வளவு ட்ரக்ஸ் பத்தி கவலை அக்கறை இருந்ததுன்னா 5 லட்சம் கோடி அரவிந்த் அக்ஷன் ஜேர்னலிஸ்ட் வந்து RTI file பண்ணி கவர்மெண்டோட ஃபிகர் எடுத்து 68,000 டன்னோ ஏதோ ஒன்று காணா போச்சு, அதோட ஃபிகர் 5 lakh crores. 5 லட்சம் கோடிக்கு உண்டான ட்ரக் காணா போச்சு. எந்த ட்ரக் சீஸ் பண்ணது? ப்ரொடக்ஷன் ஆகுறது, கன்சம்ஷன், அந்த ஃபிகர் எல்லாம் யாருக்கும் தெரிய போறது இல்லை, இல்லீகல் மார்க்கெட். இது கவர்மெண்ட் சர்க்கார் சீஸ் பண்ணி அவங்க குடவுன்ல இருந்து காணா போனது. அப்ப அது கணக்கு யார் கொடுப்பாங்க? இதெல்லாம் சென்ட்ரல் ஏஜென்சிஸ் கிட்ட இருந்த ட்ரக்ஸ் இதெல்லாம். modi இதுக்கு என்ன பண்ண போறாரு? குஜராத்ல அங்கிட்டு இங்கிட்டு நீங்க தோழர் நான் என்ன கேக்குறேன், அந்த 50 கிலோ அந்த சியூடோ எஃபிட்ரின் புடிச்சாங்கல்ல, அதோட ஃபேக்டரிஸ் குஜராத்ல இருந்து சீல் பண்ணியிருக்காங்க. அது 50 கிலோ பிடிக்கப்பட்டது.
ம்.
இங்க டன் கணக்கான மேனுபேக்சர் பண்ற ஃபேக்டரிஸ் சீல் பண்ணிருக்காங்க குஜராத்ல. அப்ப modi அக்கறை எங்க போச்சு? அவர் பேசினாவே ஏதோ போதையில பேசுற மாதிரி தான் இருக்கு எப்ப பார்த்தாலும். நான் டிவி திட்டு இருந்தேன், இப்ப ரீசெண்டா ஒரு ஊருக்கு விட்டு இருக்காரு, நான் ஒரு பைசா வைக்காம வீடு விட்டு நடந்தேன், பல வருஷம் நடந்தேன், ஒரு பைசா இல்ல பாக்கெட்ல, ஆனா ஒரு நாளும் பட்னி ஆயி போனது இல்லைன்னா எனக்கு அவ்வளவு சாப்பாடு போட்டாங்க. அது காங்கிரஸ் ரூல்ல அப்படி சாப்பாடு போட்டாங்க அவருக்கு. இப்படி இன்னைக்கு நரேந்திர modi ஆட்சியில modi மாதிரி யாரோ சுத்தமா வச்சுக்கோங்க, மாப் லிஞ்சிங் ஆகி போயிடும். சோ ரொம்ப தெளிவா இருக்கு, தமிழ்நாடோட இமேஜை கெடுக்கணும். இவங்க எதுக்காக கெடுக்கணும்னா, இவங்க இந்த ஆட்சியை கொச்சையா திட்டணும். இந்த டிராவிடியன் ரூல், டிராவிடியன் ரூல்.
யூபியோட கொஞ்சம் ஃபிகர்ஸ் எடுக்கலாம் தோழர். இவர் annamalai இப்ப யூபி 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 தொடர்ந்து கூவிட்டு இருக்காரு. இன்னைக்கு கூட ஒரு ஃபுல் பேஜ் அட்வர்டைஸ்மெண்ட் வந்திருக்கு, ராம்லாலா தர்ஷன் பண்ணும், சத்தீஸ்கர் அட்வர்டைஸ்மெண்ட் விட்டுருக்கு. நேத்து முந்தா நேத்துல இருந்து நான் பாத்துட்டு இருக்கேன், யூபி ஃபுல் பேஜ் ஆட் வருது, யோகி இது பண்ணிட்டாரு அது பண்றாரு அது பண்ணிட்டாருன்ட்டு. எதுக்கு தமிழ்நாட்டுல அந்த ஆடை ரிலீஸ் பண்றாங்களே புரியல, அது யூபியில் தான் ரிலீஸ் பண்ணோம். அங்க நாங்க இவ்வளவு வேலை வாய்ப்பு கொடுத்துட்டோங்கிறான். அங்க தினசரி அங்க பெரிய போராட்டம் நடந்துட்டு இருக்கு, பேப்பர் லீக் ஆயிட்டு இருக்கு, அப்ளை பண்ணிடுறாங்க 60 லட்சம். இப்போ ஒரு ரொம்ப ஃபேமஸான ஒரு படம் ஓடிட்டு இருந்தது கான்பூர்ல, பசங்க ஃபுல்லா ஸ்டேஷன் நின்னுட்டு இருக்காங்க, 50,000 பசங்க நின்னுட்டு இருக்காங்க ட்ரெயினை ஏத்துறதுக்கு. 60 லட்சம் பேர் ஏறுறான் ட்ரெயின்ஸ்ல. எதுக்குன்னா எக்ஸாம் கொடுக்க. அந்த எக்ஸாமுக்கு சப்மிஷன் ஃபார்ம் எல்லாம் ஏதோ எக்ஸாம் ஃபீஸ் கட்டணும்ல, அதுல 200 250 ரூபாய் ஏதோ வாங்கிக்கிறாங்க. கரெக்டா எக்ஸாம் டைம்ல பேப்பர் லீக் ஆயிடுது. பேப்பர் லீக் ஆகாட்டியும் எக்ஸாம் கேன்சல் ஆயிடுது, நாங்க திருப்பி வைப்போம். அந்த கொந்தளிப்புல இப்போ லக்னோல பெரிய போராட்டம் நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி பல போராட்டம் நடந்துட்டு இருக்கு. பட் இப்ப யூபிக்கு வந்துடுறேன், ரொம்ப டெவலப் ஆயிடுச்சு, ரொம்ப டெவலப் ஆயிடுச்சுங்கிறாங்க. ராம் கோயிலுக்கு பஸ்ல ஏத்தி ஏத்தி ட்ரெயின்ல ஏத்தி ஏத்தி அரசாங்கம் கூட்டு போகுது பக்தர்களை. ஃப்ரீ ரைடு, கரெக்டா தோழர்?
Correct.
Free food free ride கூட்டு போறாங்க. அந்த கூட்டம் வரணும்ட்டாங்க. லட்சக்கணக்கான கோடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. காரிடார் அது இது நொட்டு நொஸ்குல பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் போயிட்டு இருக்கு. குஜராத்தி கான்ட்ராக்டர்ஸ் தான் எல்லாம் ஃபுல்லா அயோத்தியால வேலை செய்யறாங்க. அயோத்தியில ஃபுல்லா வேலை செய்யறது குஜராத்தி கான்ட்ராக்டர்ஸ், யூபிக்காரன் கூட இல்ல. இவ்வளவு பண்ணிவிட்டு தோழர், அங்க பர் டே கலெக்ஷன் வந்து 1 கோடி தாண்ட மாட்டேங்குது. கோயிலோட கலெக்ஷன் 1 கோடி தாண்ட மாட்டேங்குது. திருப்பதி பாலாஜி தினசரி 4 கோடி 5 கோடி கிளாக் பண்ணிட்டு இருக்கு. திருவண்ணாமலையில கிரிவலம் டைம்ல அதையும் கோடி கணக்குல கனெக்ஷன். சோ இதுல தெரிஞ்சுக்கோங்க, அங்க இருக்கிற ப்ராஸ்பரிட்டி எப்படி இருக்கு, இங்க இருக்கிற ப்ராஸ்பரிட்டி எப்படி இருக்குன்ட்டு. இங்க பொதுவா மக்கள் கிட்ட பணம் புரண்டிட்டு இருக்கு, அங்க சில பேர்கிட்ட பணம் புரண்டிட்டு இருக்கு.
ஆமாம், இங்கே இன்க்ளூசிவ் க்ரோத், தமிழ்நாட்டில் எல்லாம் உள்ளடக்கிய வளர்ச்சி, எல்லாருக்குமான வளர்ச்சி, டெவலப்மெண்ட்.
ஆமா, அங்க சில பேர்கிட்ட பணம் இருக்கு. ஜிடிபி ஃபிகர்ஸும் காட்டுறப்போ இப்ப பியூட்டிஃபுல்லா சசி தரூர் சொன்னா நினைக்கிறேன், அடானி அம்பானி ரூம் விட்டு வெளியே எடுத்துருங்க, ஜிடிபி ஃபிகர் கம்முன்னு விழுந்துரும். இங்க ஒருத்தர் ரெண்டு பேர் அப்படி வெளியே எடுத்தாலும் எந்த எதுவும் நடக்க போறது இல்லை. இங்க இருக்க முட்டா பசங்களுக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. நாங்க சேட்டுக்கு அடிமை ஆகணும், சேட்டுக்கு அடிமை ஆகணும், சேட்டு கட்சிக்கு அடிமை ஆகணும்ட்டு இங்க கூவிட்டு இருக்காங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணல இல்ல பாஜகவோட ஆட்சியை. அப்ப சில பேருக்கு இங்க அப்படியே கீழ இருந்து அப்படியே அப்படியே எரியுது. ஒரு பாலா ஒரு கார்ட்டூனிஸ்ட் வந்து 2000 crore Uday Suryan அந்த மாதிரி ஒரு பிக்சர் போட்டு விட்டாரு சவுக்கு மீடியா மூலியமா. அந்த சவுக்கு மீடியால வந்திருக்கு போல 2000 crore. 2000 crore எப்படி அரைவ் பண்ணீங்க? என்சிபி சொல்லுது 2000 கோடி கடத்தி இருக்கலாம். யாரோட பேர் வச்சு? அந்த கன்ஃபெஷன் வாங்கிட்டு யாரோ 3 பேரை பிடிச்சவங்களை வச்சு.
இந்த மாதிரி இது வரைக்கும் எந்த ட்ரக் சீசருக்கும் அப்படி வந்து ஒரு ஒரு எஸ்டிமேஷன் ஃபிகரே வரல. சடனா இது முஸ்லீம் பேர் வரல ஜாஃபர் சாதிக்குன்ட்டு உடனே சவுக்குக்கு கீழ இருந்து அப்படியே எரிஞ்சு வெந்து போய் குருமூர்த்தி வீடு பக்கத்துல இருக்கு, 4 AM cafe பக்கத்துல, இது ஒரு டெரர் நெட்வொர்க், இது ஒரு டெரர் நெட்வொர்க்குங்கிற.
ம். ஆமா.
வெக்கமா இல்ல, சுத்தமா வெக்கம் சூடு சொரணை எல்லாம் மறந்துட்டாங்க. Very sad. So Modi has done a big blunder. Tamil Nadu insult பண்றதுல without facts and figures, facts and ஃபிகர்ஸே இல்ல, விதவுட் ஃபேக்ட்ஸ் அண்ட் ஃபிகர்ஸ் இங்க இத்தனை இளைஞர்கள் பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்றது இங்க இருக்கிற இளைஞர் மேல ஒரு பெரிய ஒரு கரையை பூச ட்ரை பண்ணியிருக்காங்க.
அப்ப தமிழ்நாட்டில் போதைப் பொருள் புழக்கத்தில் இருக்கு, இந்த கட்சியில சேர்ந்தவங்க dmkனுடைய ஒரு பொறுப்பில் இருக்கிறவங்க தான் செய்கிறாங்க. இதை இயக்குனர் அமீரோட நண்பர் இவர் ஜாஃபர் சாதிக், அவர் அடிக்கடி கென்யாவுக்கு போவார், அவருக்கு பல பிரபலங்கள் உண்டு, அதன் மூலமாக நிறைய ஹோட்டல் தொடங்கினதெல்லாம் உண்டு. இப்படியாக சொல்வதில் எதுவுமே உண்மை கிடையாது. அப்போ இவங்க சொல்றது எதுவுமே
நான் சொல்றேன், ஜாஃபர் சாதிக் ஒரு கிரிமினலா இருக்கட்டும், ஜாஃபர் சாதிக் ஒரு கிரிமினல் தான், நானும் நம்புறேன். ஜாஃபர் சாதிக் கிரைம்ல இன்வால்வ் ஆயிருக்காரு, ஏகப்பட்ட பணத்தை மோசடி பண்ணியிருக்காரு, இது மூலியமா அவர் அரெஸ்ட் ஆக வேண்டிய ஆள் அப்படி வச்சுக்கலாம். இப்போ இவ்வளவு இன்ஃபுளுன்ஸ் ஆனாலும் dmk கட்சியில வேலை செஞ்சவரு, இப்போ dmk கட்சியில் இருக்கிறவரு, போஸ்டிங் இருக்கிறவரு, டிஜிபி கூட போட்டோ எடுத்தவர், இவ்வளவு லிங்க்ஸ் பிலிம்ஸ் இதெல்லாம் வச்சவரு, ஏன் தமிழ்நாட்டுல பேஸ் எஸ்டாப்ளிஷ் பண்ண ட்ரக்ஸ்க்கு? ஏன் டெல்லியில வேலை செய்யணும்? ஏன் டெல்லியில ஒரு குடோன் ஓபன் பண்ணி அங்க தமிழர்களை வச்சு பேக்கிங் பண்றதெல்லாம் ஏன் அங்க பண்றாரு? ஏன்னா அங்க is of business அங்கதான் இருக்கு. இங்க பண்ணியிருந்தாருன்னா மாட்டியிருப்பார். புரிஞ்சதா தோழர்?
ம்.
இங்க பண்ணியிருந்தாருன்னா இங்க வாய்ப்பே இல்ல ராஜா, போலீஸ் இங்க புடிச்சிருக்கோம். தமிழ்நாடு போலீஸ் என்ன பண்ணுச்சு? தமிழ்நாடு போலீஸ் என்ன பண்ணுச்சு? தமிழ்நாடு போலீஸ் டெல்லியில பண்றதுக்கு என்னடா பண்ணும்? தமிழ்நாடு போலீஸ் டெல்லியில ஒரு நடக்கிற சம்பவத்துக்கு என்ன பண்ணும்? எப்படி பண்ண முடியும்? டிஜிபி நினைச்சா கூட அங்க போய் எதுவும் பண்ண முடியாது. தமிழ்நாடு டிஜிபி நினைச்சாலும் அந்த ஜூரிடிக்ஷன்ல எதுவுமே போய் பண்ண முடியாது. குஜராத்ல நடக்கிறதுக்கு ஒரு போட்டை பிடிக்கிறாங்க. குஜராத்ல 3300 கிலோ போட்டு, 3300 kilo highest narcotics seizure ever. அதை பத்தி இப்போ எங்கேயுமே பேச்சு இல்ல. அடானி போர்ட்ல பிடிச்சாங்க, 2000 டன்னோ ஏதோ பிடிச்சாங்க, 2000 கிலோ. அது பத்தியும் பேச்சு இல்ல. இப்போ பிடிச்சது 3300 கிலோ பத்தி எந்த பேச்சும் இல்ல. எந்த மாஸ்டர் மைண்ட் எங்க எதுவுமே கண்டுபிடிக்கல இவங்க யாருமே. 50 கிலோ சூடோ எஃபிட்ரின் ஒரு ingredient to make a drug பத்தி வந்த உடனே ஜாஃபர் சாதிக் ஜாஃபர் சாதிக் ஓடிட்டு இருக்குது. இது அவர் டெல்லியில ஒரு பேஸ் வச்சதே அங்க அவரால் பண்ண முடிஞ்சனால பண்றாரு. குஜராத்ல 3300 கிலோ ஹையஸ்ட் எவர் சீசர் வந்த உடனே எந்த ஒபிஷியல் டிக்ளரேஷனும் இல்ல அது தமிழ்நாடுக்கு உண்டான சேர்ந்ததுக்குன்ட்டு. ஆனா இந்த சவுக்கு சங்கர் இந்த மாதிரி ஆளுங்க அது தமிழ்நாடுக்கு வர வேண்டிய போட்டுங்கிறாங்க. இது எப்படி இருக்கு தோழர்? புடிச்சது எங்க? குஜராத் பேல, ஆஃப் the cost of குஜராத்ல பிடிக்கிறாங்க.
ஆனா பேர் எங்க எடுக்கிறாங்க? தமிழ்நாடு பேர் எடுக்கிறாங்க. இது எப்படி இருக்கு இந்த கதையெல்லாம்?
இப்போ குஜராத்திலிருந்து தான் இது பரவலாகுது, டிஸ்ட்ரிபியூஷன் ஆகுது. அங்கேருந்து வரக்கூடிய இடங்களில் ஒன்று தான் தமிழ்நாடு. இந்த உண்மை பிரதமருக்கும் தமிழ்நாடு மாநில தலைவர், பாஜக தலைவர், மாநில ஸ்டேட் லீடர் annamalai க்கும் தெரியாதா? இது தமிழ்நாட்டுக்கு வரப்பட்டிருக்கிறது, எங்கேருந்து வருதுன்னு தெரியுமா தெரியாதா?
இல்ல தோழர், நார்த் ஈஸ்ட் நம்ம சீசர் மட்டும் பேசுவோம். நார்த் ஈஸ்ட் வந்து ஒரு பெரிய என்ட்ரி பாயிண்ட். மயான்மார்ல ட்ரக் ரேட் பயங்கரமா நடக்குது. பர்மால இருந்தும் வரும், நார்த் ஈஸ்ட்ல இருந்தும் வரும், உங்களுக்கு மணிப்பூர் மிசோரம்ல இருந்தும் வரும், உங்களுக்கு பாகிஸ்தான் பார்டர் ராஜஸ்தான்ல இருந்து வரும், குஜராத்ல இருந்தும் சீசர் பார்த்து பாத்தீங்கன்னா குஜராத்ல தான் ஹையஸ்ட் சீசர் நடந்துட்டு இருக்கு. இப்போ தொடர்ந்து அங்க சீசர் நடக்கிறதுக்கு அர்த்தம் என்ன இருக்குன்னா 10 கன்சைன்மெண்ட் போயிடுச்சு ட்ரக் ரேட்ல இருக்கிறவங்களுக்கு. இப்ப நான் பிரிசன்ல இருந்தேன், சிறையில இருந்தேன். நான் சிறையை வெள்ளூர் சிறையில போட்டாங்க என்ன 2020ல. வெள்ளூர் சிறையில இருக்கும்போது என்னோட ஹெச்எஸ் பிளாக்ல ஹை செக்யூரிட்டி செல்ல இருக்க ஃபர்ஸ்ட் செல்ல இருக்கிறவரு ஏ கிளாஸ் பிரிசனர், ஒரு ட்ரக் மாஃபியால சேர்ந்தவர், நிறைய ட்ரக்ஸ் கடத்தியிருக்காரு. அவர் சொன்னது என்னன்னா, ஒரு ட்ரக் டீல் பண்ணாங்கன்னா 4 மடங்கு ப்ராஃபிட் அவங்களுக்கு. 25,000 ரூபாய் ட்ரக் வாங்குறாங்கன்னா 1 லட்சத்துக்கு விற்பாங்க. ஒரு பாயிண்ட் ஒரு பாயிண்ட்டுக்கு அப்படியே 4 4 மடங்கு போயிட்டே இருக்கும். அப்போ ஒரு 10 டீல் பண்ணிட்டாங்கன்னா அதுல ஒரு டீல் 2 டீல் மாட்டினாலும் அவங்களுக்கு கவலை இல்லைங்கிறாங்க. அதுல என்ன ஒரு சின்ன விஷயம் என்ன இருக்குன்னா, அந்த டைம்ல அந்த ட்ரக் டீல் அவங்க கிட்ட வந்துச்சு, அவங்க 10 வருஷம் உள்ள இருக்கணும் சிறையில. சோ இன்னைக்கு ப்ராஃபிட் தான் டிரைவ் பண்றது இவ்வளவு பெரிய ஸ்கேம். அண்ட் வித்தியாசமான வித்தியாசமான ஸ்கேமுக்கு ஒரே இடம் எது ரொம்ப பிரசித்தி பட்டதுன்னா அது குஜராத் தான். பேங்க் லோன் அடிச்சுட்டு போறதுல யாரு ஃபேமஸ்னா குஜராத்திஸ். டோல்கேட்டே போட்டான் அவன் ஒரு பொய்யான ஒரு டோல்கேட்டை கட்டிவிட்டான். வித்தியாச வித்தியாசமா உங்களுக்கு ஸ்கேம் வேணும்னா குஜராத் தான் நீங்க போகணும். மக்களை இங்கிருந்து கடத்துறது, ஹியூமன் டிராபிகிங் பண்றது, அமெரிக்கா கூட்டு போற பேர்ல, கனடா கூட்டு போற பேர்ல பெரிய ராக்கெட் நடந்துட்டு இருக்கு. ஸோ ரொம்ப கிளியரான ஒரு தாட் ப்ராசஸ் கிளாரிட்டியோட பண்ணிக்கலாம். எந்த பகுதியோட இளைஞர்கள் அதிகமா ட்ரக்ஸ்ல பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா தமிழ்நாடு இளைஞர்கள் இல்ல, தமிழ்நாடு இளைஞர்கள் சில பேர் ட்ரக்ஸ்ல பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனா அவ்வளவு அலார்மிங்கான ஒரு சுச்சுவேஷன் கிடையாது. நம்ம அப்படியே ஒரு ஸ்டேட் எமர்ஜென்சி கொண்டு வரணும் அந்த மாதிரி கிடையாது. modi ட்ரக்ஸ் பத்தி பேசும்போது இப்ப modi சந்தேஷ் காலி பத்தி பேசினாரு, பெங்கால்ல போய் சந்தேஷ் காலி பத்தி பேசினாரு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னாரு. அப்ப modi கிட்ட நம்ம ஞாபகப்படுத்த வேண்டியது இருக்கு, மணிப்பூர் பெண்களுக்கு என்ன ஆகுது, ரெஸ்லர்ஸ் பெண்களுக்கு என்ன ஆகுது, பில்கிஸ் பானு ரேபிஸ்ட ஏன் இப்படி ட்ரீட் பண்ணீங்க, ஏன் 150 நாள் பரோல் கொடுத்தீங்க, குர்மீத் ராம் ரஹீம் ஒரு கன்விக்டட் பிரிசனர், அந்த ஆளுக்கு ஏன் bjp ministers எல்லாம் காலில் விழுவுறாங்க?
மணிப்பூர் இந்த கலவரம் நடந்ததுக்கு யாருக்காக பெயில் அப்ளை பண்ணாங்களோ அந்த லேடி யார், இந்த அனில் மசி அந்த சண்டிகர் மேயர் எலெக்ஷனுக்கு யார் பெயில் அப்ளை பண்ணார், யார் வாதாடினாங்களோ அந்த மாதிரி கேண்டிடேட்டுக்கு இவங்க சீட் கொடுக்குறாங்க. ஹையஸ்ட் கிரைம்ஸ்ல இன்வால்வ் ஆகிற கிரிமினல்ஸை ப்ரொடெக்ட் பண்றவங்களுக்கு இவங்க சீட் கொடுக்குறாங்க, கொடூரமான கிரைம்ல இன்வால்வ் ஆகுறவங்களுக்கு. சோ ஐயா நீங்க அந்த பக்கம் கொஞ்சம் பாத்தீங்கன்னா அந்த கவனம் செலுத்துறீங்கன்னா நல்லா இருக்கும். உங்க யூபியில செங்கரு, சின்மயானந்த், சுவாமி சின்மயானந்த், இந்த பல இப்போ 2 தலித் பெண்கள் வந்து தூக்கு போட்டு செத்து போனாங்க. இப்போ ஜஸ்ட் 1 வீக்ல பெரிய நியூஸ் ஆகல எங்கேயுமே. ஏதோ ஒரு முஸ்லீம் பேர் இருந்ததுன்னா ரொம்ப பெருசா கத்தும் நார்த் இந்தியா கோதி மீடியா. ஒரு முஸ்லீம் பையன் ஒரு ஹிந்து பொண்ணு அந்த மாதிரி இருந்ததுன்னா ஒரு கிரைம் நடந்துருச்சுன்னா அப்படியே கூவி எடுப்பாங்க. மீதி எந்த விஷயத்துக்கும் அவங்களுக்கு கவலை இல்லை, அவ்வளோ எவ்வளவு ஹீனியஸ் கிரைமா இருந்தாலும் சரி. சோ modi அப்படி பார்க்கணும். அதே மாதிரி ட்ரக்ஸ் பத்தி நீங்க இங்க வந்து அட்வைஸ் கொடுக்காதீங்க தயவு செய்து. Go to your Gujarat state, அங்க நிலைமை ரொம்ப அப்படி பிஞ்சு போயிருக்கு. ஸோ கொஞ்சம் கவனிங்க. பார்மாசூட்டிக்கல் கம்பெனி சீல் பண்ணப்பட்டிருக்கு தோழர். ஃபார்மா நீங்க இவர் பேக்கிங் பண்ணிட்டு இருந்த 3 பசங்களை பிடிச்சிருக்காங்க. நான் சொல்றேன் மேனுஃபேக்சரிங் ஹப்பே குஜராத். சோ இதெல்லாம் கொஞ்சம் கவனிச்சாருன்னா நல்லா இருக்கும். இவர் பாட்டுக்கு அடிச்சு விடுறாரு, எது வேணாம்.
இப்போ இந்த போதைப் பொருள் தமிழ்நாட்டில் புழங்குதுன்னா அதுக்கு மூல காரணமே குஜராத் உட்பட அந்த பகுதியில் உள்ள துறைமுக ஹார்பர் பகுதியில் தான். அந்த மூலத்தை விட்டுட்டு இவங்க தமிழ்நாட்டை பற்றி பேசுறதுங்கிறது நம்பும்படியாக இல்லைங்கிறீங்க.
இல்ல தோழர், தமிழ்நாட்டுல இந்த ட்ரக்ஸ்க்கு மார்க்கெட் கிடையாது, புழங்குறது இல்ல, தெளிவாயிடுங்க. நம்ம எண்ட் மார்க்கெட் கிடையாது இந்த ட்ரக்ஸ்க்கு. 5 கோடி பர் கிலோ ட்ரக்ஸ்க்கு இங்க மார்க்கெட் இல்ல. இங்க கஞ்சாக் மார்க்கெட் இருக்குன்னா கஞ்சாக் மார்க்கெட் இருக்கு. இந்த ட்ரக்ஸ் எல்லாம் மேபி ஒரு டிரான்சிட் வேணா யூஸ் பண்ணலாம் இங்க சொல்ற பிரகாரம், தவிர இங்க மார்க்கெட் கிடையாது. சேலத்துல நார்கோட்டிக்ஸ் இன்ஸ்பெக்டர் தேடி தேடிட்டே இருக்காரு சிந்தட்டிக் ட்ரக்ஸ், அவருக்கு மாட்டவே இல்லை. ஃபைனலா என்சிபி ஒரு 45 கிராம் ஸ்டாம்பை புடிச்சிருக்காங்க இங்க. அது வந்தால் வாங்கி அவனால் விற்க முடியல. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இங்க நார்கோட்டிக்ஸ் இன்ஸ்பெக்டர் தேடுறாரு, கஞ்சா மட்டும் மாட்டுது, சிந்தட்டிக் ட்ரக்ஸ் வேணும், சிந்தட்டிக் ட்ரக்ஸை பிடிக்கணும்னு அவருக்கு மேல பிரஷர். என்சிபி ஒருத்தனை பிடிக்குது, 45 கிராம் ஸ்டாம்போட பிடிக்குது. ஸ்டாம்பா இருக்குமா, 45 கிராம்ஸ் பிடிக்கிறாங்க. 100 கிராம் கூட இல்ல, 45 கிராம். 45 கிராம் பிடிச்சது அது ரொம்ப ஹை வேல்யூ தான் அது. ஆனா அவர் எப்படி மாட்டுறாருன்னா, அவர் அதை வாங்கிட்டாரு, விற்க முடியல. 4 மடங்கு 5 மடங்கு லாபம் கிடைக்கும்ட்டு மனுஷன் வாங்கிட்டா, அப்படி விற்க முடியாதனால் மாட்டிக்கிட்டா அப்படி. அப்போ தமிழ்நாட்டுல புழங்குறது இல்லை. Let us be very clear with it. எனக்கு ஒரு கான்ஸ்பிரசி தெளிவா தெரியுது. ஒரு கான்ஸ்பிரசி என்ன இருக்குன்னா, இந்த 5 லட்சம் கோடிக்கு ட்ரக்ஸ் காணா போச்சு இல்ல, அந்த ட்ரக்ஸ் எல்லாம் இப்ப 100 கிலோ 200 கிலோவா அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் கன்சைன்மெண்ட் இங்க தமிழ்நாட்டுல பிடிக்கப்படுதுன்னு என்னோட கிளியரான ஒரு குற்றச்சாட்டு.
பிரதமர் வந்து தமிழ்நாடு
annamalai யோ modi ய தமிழகத்தோட பேரை கெடுக்க விட முடியாது. எங்களுக்கு அப்படியே பை சான்ஸ் இங்க தமிழ்நாட்டுல ட்ரக் இஷ்யூ ரொம்ப கொஞ்சம் கூட அதிகமான ஆனது தோணுச்சுன்னா நாங்க அதை பாத்துக்கிறோம், நீங்க கவலைப்படாதீங்க.
கண்டிப்பாக இந்த போதைப் பொருள் அப்படிங்கிற விஷயம் மிகப்பெரிய ஒரு அரசியலாக கடந்த ஒரு வாரமாக போய்கிட்டு இருக்கு. இதன் மூலம் இங்கே இந்த மாதிரியான போதைப் பொருட்கள் எங்கு கிடைக்கிறது, எங்கு விநியோகிக்கப்படுகிறது, யார் இதை செய்கிறார்கள், இதை பற்றி நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும், இந்த அரசியலை இங்கு எப்படி மடைமாற்றும் அரசியலாக கொண்டு செல்லப்படுகிறது, இதில் ஒரு மத வெறுப்பு அரசியல், இதில் ஒரு இந்துத்துவ அரசியல், இது ஒரு தமிழர் எதிர்ப்பு அரசியல்னு பல்வேறு அரசியல் கூறுகள் இதில் அடங்கியிருப்பதை நீங்கள் எச்சரிக்கையுடன் அணுக வேண்டுங்கிறத நீங்கள் பல்வேறு வட இந்திய வடகிழக்கு மாகாண அரசியலை உள்வாங்கியவராக நீங்கள் விரிவாக எடுத்து வைத்தது தமிழ்நாட்டு மக்களுக்கு இன்னும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் நேரம் ஒதுக்கி இந்த போதைப் பொருள், போதை மாஃபியா, இதற்கு பின்னாடி உள்ள அரசியலை விரிவாக பேசியதுக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி தோழர்.